ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இங்க பாரு, மொட்டுக்குட்டி எப்படி இருக்கிறாரு பாருங்க. தங்கக்குட்டி இப்படி மொட்டுக்குட்டி ஆயிட்டாரு. ஏது யாரும்மா அது? யார் அது? யார் அது சொல்லு. தெரியலையா யாருன்னு? அடையாளம் தெரியலையா? இப்போதான் தூங்கி எந்திரிச்சாருங்க காயத்ரி. இப்போ தான் பாருங்க, துணியெல்லாம் வாஷிங் மிஷினில் துவைச்சி காய போட்டுட்டு போய் குளிச்சுட்டு இருக்கிறாளுங்க. ஆஸ்பத்திரி போகணும். எதுக்கு நான் அதை ப்ளட் டெஸ்ட் கொடுத்துருந்தேன் இல்லைங்களா, வாங்கிட்டோம். ஆனால் டாக்டர் பார்க்க முடியல. என்ன ரிசல்ட் அப்படிங்கிறது இன்றைக்கி தான் போய் பார்க்க போகிறோம். ஆனால் ஒரு அதிசயம் காயத்ரி வந்து எப்படி சொல்கிறது, அது ஒரு அதிசயம் நடந்திருக்குது. அதை கண்டிப்பாக வந்து ஒரு விலாவரியாக ஒரு வீடியோ போடுறேன். நீங்கள் நம்புறீங்களோ இல்லையோ, உண்மையிலேயே அதுதான் உண்மை. ஆனால் தெய்வம் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து 100% இதில் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். நான் அனுபவபூர்வமாக நான் சொல்கிறேன். நிறைய பேர்த்துக்கு நிறைய குறைகள் இருக்கலாம் வாழ்க்கையில். நாங்கள் அந்த வீடியோ வந்து இலாகாய் சேனலில் இப்போ நான் ஹாஸ்பிட்டல் போய் செக்கப் பண்ணிட்டு வந்துட்டு அது என்ன அப்படிங்கிறத சொல்லிடலாமா காயத்ரி?
ஆ, நான் ரெடி ஆகிட்டு வந்துடுறேன்.
ரெடி ஆகிட்டு வந்துட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு ப்ளட் டெஸ்ட் எடுத்துகிட்டு வந்துட்டு ரிசல்ட் எடுத்துகிட்டு வந்துட்டு அப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதையும் சொல்லலாம்.
சொல்லிடுறோம்.
கோயிலுக்கு போயிட்டு வர்றதுக்கு முன்னாடியே
அந்த நடந்த அதிசயம் கண்டிப்பா சொல்லணும்.
அதிசயம் வந்து உண்மையிலேயே எனக்கே ஒரு ஆச்சரியம், அதிசயம். நான் வந்து தெய்வத்தை வந்து தப்பு சொல்ல மாட்டேன். அதில் நான் உண்மையிலேயே தெய்வ நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிற நம்பிக்கையோடு இருந்தால் அது நடக்கும் அப்படிங்கிறது நாங்கள் போடுற வீடியோவில் தெரிஞ்சுக்குவீங்க. கண்டிப்பாக வெயிட் அண்ட் வாட்ச். போயிட்டு வந்துட்டு உங்களுக்கு வீடியோ போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை.